அத்தி முடி வெட்டணும் போலையே, ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த ஊரில் சலூன் கடை தெரில, போய் பேச பயமாக இருக்குது. ஊரில் போய் தான் வெட்டணும். எப்படி ஃபுல்லான்ச்சிட்டு ரொம்ப வயசாயிடுச்சுடா. எங்கள் அப்பா மாதிரியே ஆகிட்டு வரேன். எது மாதிரி ஆகக்கூடாதுன்னு நினச்சனோ. நேற்று நண்டு எடுத்தோம். இன்னைக்கு ஃபிஷ். மங்களூர் வந்தால் ஒன்லி கோஸ்டல் ஃபுட்ஸ் தான் நாங்கள் சாப்பிட்றது. தட்சிண கன்னடாவின் கோஸ்டல் சீ ஃபுட்டு தான் எங்களுக்கு. மீன் எடுத்து வறுத்து குழம்பு வச்சு சாப்பாடு, சாயந்தரம் சப்பாத்தி, சென்னா, திருப்பி ஃபிஷ்ஷு. இந்த நைட்டு மீதி குழம்பு, மீன் குழம்பு ஒரு டேஸ்ட் ஒன்று வரும் பாருங்க. நேரம் ஆவ ஆவ மீன் குழம்புக்கு ஒரு ருசி ஒன்று உண்டு. அப்புறம் மிக்க thanks for more members joining. பேரெல்லாம் படிக்கலான்னு பார்த்தேன், அது இந்த ஃபோனில் தான் இருக்குது. இந்த ஃபோனில் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சா கூட எதில் படிக்கிறது? ஸோ சென்னை போய்ட்டு பொறுமையாக படிக்கிறேன். Thanks எல்லாருக்கும். அப்புறம் வேறு என்ன, ஒரு ஃபேன் ஒருத்தர் பேசினார், மங்களூர் ஃபேன், பக்கத்தில் தான் இருக்கானா. அவன் வந்து நாளைக்கு வீட்டுக்கு சாப்பிட வரீங்களானே அப்படின்னா. ஸோ அம்மா அப்பாலாம் இருக்காங்க, ஹாப்பியாக வாங்கண்ணே அண்ணா. சரி வரேன்டா அப்படின்னேன். ஸோ நாளைக்கு முடிந்தால் அங்கே போவேன். நாளைக்கு 31. இந்த ஊர் எப்படி இருக்குன்னு தெரில, மங்களூரில் நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு தெரில. நியூ இயர் ரெசல்யூஷனு வருஷம் நான் அந்த ட்ரெண்டுக்குள்ளெல்லாம் போகல. ஏன்னா ஒரு மாதம் நாளில் தான் நம்ம ரெசல்யூஷன் எடுக்கலாம், ஒன்றும் இல்லை. 24 ஹவர்ஸும் உங்களுக்குள்ளே ஓடணும். நான் அதெல்லாம் எடுத்ததில்லை. 1ஆம் தேதியிலேருந்து ஃபெப்ரவரி இந்த ஜிம்மு ஜோக்கு எல்லாம் தட்டி கழிச்சிருவேன். அது பெருசாக ஈடுபாடு இருந்ததில்லை எனக்கு. அது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஒரு நாள் ஓடுது, அவ்வளோதான். ஜனவரி 1ஆம் தேதி மட்டும் என்ன வட்டிக்காரன் கம்மியாக இன்ட்ரெஸ்ட் போட போகிறான், எல்லா மாதமும் அதே தான். ஏதோ போட்டோம். வேற என்ன? ஓகே, ரொம்ப நாளாக புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன். Terry pratchett many arms ஒரு புக்கு. ஒரு சூப்பரான ரைட்டர், பிரிட்டிஷ் ரைட்டர் இவர். இந்த லார்ட் ஆஃப் the rings இருக்குல்ல, அதோட ஒரு வேர்ல்டு இருக்குல்ல, மிடில் எர்த்து மாதிரி, இவர் ஒரு ஆர்டிஃபிஷியல் வேர்ல்டு, டிஸ்க் வேர்ல்டு அப்படிம்பாங்க டெரி பிராட்செட்டோடது. அதில் நடக்கிற கதைங்க தான் இது. ஸோ தொடர்ந்து ஆர்டராக படிக்கணும் தேவை. நிறைய புக்கு, நிறைய புக்கு எழுதியிருக்கேன். டிஸ்க் வேர்ல்டு எந்த புக் எடுத்தாலும் தனி தனி புக்காக ஒரு தனி கதையாக இருக்கும். இந்த வேர்ல்டை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புரியும், அவ்வளோதான். டிஸ்க் வேர்ல்டு, ஆங்க் மார்ஃபுங்கிற ஒரு கேப்டன் வைம்ஸ்ல ஒரு போலீஸ்காரன், நூப்ஸ்னு ஒருத்தன், கேப்டன் கேரட்னு ஒருத்தன், பெட்ரிஷியன் ஒரு ஹெட்டு, ஒரு மெஜிஷியனு, கால் முளைச்ச ஒரு ட்ரெஷர் பாக்ஸு, பேசும் ஒரு பறக்கும் கம்பளம்னு மித்தாலஜிக்கல் வேர்ல்டு, ஃபேண்டசி வேர்ல்டில் பார்த்த அத்தனை கேரக்டர் இவன் செட்டையர் பண்ணியிருப்பார், ஒரு ட்ரோல் பண்ணியிருப்பார். ஆனால் one of the greatest work of literature. But இவர் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. Terry pratchett யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபேண்டசி அப்படிங்கிற இதில் காமெடி எழுதுறவங்களோட ஒரு சாபம்.
They will not be taken serious everywhere. நீங்கள் காமெடி எழுதுறீங்கன்னா அதில் எவ்வளோ டீப்பான ஒர்க் இருந்தாலும் உங்களை வந்து சீரியஸான ஒரு ஒர்க்குக்கு ஈக்குவலாக வைக்க மாட்டாங்க. அது ரொம்ப நாளாகவே ஒரு கவலை ஒன்று இருந்துச்சு. அதனால தான் இப்போ ஹேங் ஓவர் பண்ண டேரக்டர் ஜோக்கர் டேரக்டராக தர மரியாதை ஹேங் ஓவர் போடும்போது அந்த ஆளுக்கு தரல. நல்லா யோசிங்க, இவ்வளோ பேருக்கு ஹேங் ஓவரில் ஒரு அந்த படம் நான் எடுத்திருக்கேன், என்னால் ஓன் பண்ண முடியல, they have cancelled me more, அந்த கடுப்பில் தான் நான் ஜோக்கரே எழுதுனேங்கிறார். ஜோக்கரோட இன்னர் சப்டெக்ஸ்டே வந்து the way he was cancelled after Hangover, அந்த காமெடிக்கு. அதுதான் ஜோக்கரோட பிரச்சனை. எனக்கு வர சிரிப்பு ஏன் யாருக்கும் வரலங்கிற மாதிரி நான் என்னோட கோவத்தை ஆங்ஸ்ட்டை காட்டினேன் அப்படின்னு. எனக்கே ஜோக்கர் 2 வந்து அவரோட தெரிஞ்சே பண்ண ஒரு ஃப்ளாப்போ அகேன்ஸ்ட் ஹாலிவுட் சிஸ்டம்னு ஒரு கான்ஸ்பிரசி நான் யோசிச்சு வச்சிருப்பேன். Todd Phillips. So அது ஒன்று இருந்துச்சு. ஸோ நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெங்கட் பிரபு இருக்கார். சென்னை 28 ஆல் டைம் ஃபேவரட் தமிழ் படத்தில் லிஸ்ட்டில் வைக்கலாம், பெஸ்ட் எவர். நான் செல்வராகவனோட காதல் கொண்டேன் எப்படி சொல்லணும்னா அது மாதிரி வெங்கட் பிரபு ஒரு அன்னோன் ஹீரோஸ் வச்சுட்டு அன்னோன் ஸ்ட்ரக்சரு, ஹீரோஸ் ஜேர்னியில் எதுலேயுமே வராது, ரொம்ப லைட் ஹார்ட்டடாக எந்த ரூல்ஸும் ஃபாலோ. எண்டிங்கில் ஒரு ஹீரோ டீம் தோக்குது. ஸ்போர்ட்ஸ் ஃபிலிமோட பேசிக் ரூலில் ஃபைனல்ஸில் டீம் ஜெயிக்கணும். ஆனால் ஒரு டீம் தோற்று அந்த படம் ஓடுதுன்னா சென்னை 28. ஆனால் இது வரைக்கும் வெங்கட் பிரபுவையோ அந்த படத்தையோ முக்கியமான லிஸ்ட்டில் பேசி யாராவது பார்த்துருக்கீங்களா? கோவா எடுத்தார், சரோஜா எடுத்தார். ஒரே காரணம் அவர் காமெடி சப்ஜெக்ட்ல இருந்ததுனால தான் மட்டும்தான். சுந்தர்சி யாரும் கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. கமலோட காமெடி ஃபிலிம்ஸ் வந்து சீரியஸ் படத்தோட சூப்பராக இருக்கா. காமெடினா ஜோக் எடுக்கிறவன் தானே. எனக்கு அது ரொம்ப நாளாவே எனக்கு ஒரு கடுப்பாகவே இருந்துச்சு. அது ஏன் they are not taking it serious ரொம்ப நாளாவே எனக்கு இருந்துச்சு. அதில் மாட்டி பைத்தான் பார்க்கும்போது தான் எனக்கு புரிஞ்சுது, அவங்க அடுத்த லீகில் இருந்தாங்க காமெடியில், ஓகே இருக்கலாம் போல அந்த மாதிரி அப்படின்னு. ஸோ டெரி பிராச்சரோட ஒரே பிரச்சனை வந்து காமெடி நல்லா எழுதுவார். ஸோ நீங்கள் லார்ட் ஆஃப் the rings ஈக்குவலாக அந்த புக்கை வைக்கலாம், ஆனால் வைக்க மாட்டாங்க. பட் அது கிளாசிக்காக இல்லையான்னு நீங்கள் படித்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். டெரி இன்னொன்று ரொம்ப முக்கியம், பழைய புக்கடை போல Terry pratchett புக் ஏதோ ஒன்று ஓரமாக கிடக்கும். வயசான தாத்தாங்க வாங்கி பசங்க படிக்க பிடிக்காம போட்டுருவாங்க போல. ஸோ படித்து பாருங்க. கடைசி டைமில் வந்து அவருக்கு இது வந்துருச்சு, அம்னீஷியா. கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிச்சிட்டார். பட் அதை அவர் டாக்குமெண்ட் பண்ணார். டாக்குமெண்ட்ரி இருக்குது, டாக்குமெண்ட் பண்ணார். எப்படி தன் மெமரிஸை மறந்துட்டு வராரு டாக்குமெண்ட் பண்ணார். மாதிரி கண் கலங்கிடும். அதுக்குள்ளே இன்னும் நான் போகாமல் இருக்கேன். போன வருஷம் தான் பயோகிராஃபி வந்துச்சு. ரொம்ப கோவக்காரர். கரண்ட் சுச்சுவேஷனை வந்து மித்தாலஜிக்கல் கதையில் சூப்பராக உள்ளே வச்சு ஸ்பூஃப் பண்ணுவார். சில ஜோக்ஸ் எல்லாம் ரொம்ப வருஷம் கழிச்சுலாம் புரியும்.
ரொம்ப நல்ல மனுஷன். அவரோட Terry pratchett quotes போட்டு பாருங்க, சும்மா போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஜென்ரலாக நல்லா இருக்கு இந்த ஒர்க்குன்னு பார்த்தா இவரோட ஒர்க்கில் இருக்கும். இவரு ரொம்ப ஃபேமஸான விஷயம் வந்து டெத் இருக்குல்ல, சாவு. ஃபாரின்ல எப்படி டெபிக் பண்ணுவாங்கன்னா, ஒரு எலும்பு கூட வச்சுட்டு ஒரு கையில் ஒரு சிக்கில் வச்சுக்கிட்டு, அதனால பேர் என்ன, அறுக்கிறது, கதிர் அறுக்கிறது, அதை வச்சுக்கிட்டு டெத் வந்து ஸ்கெலட்டனாக ஒரு பிளாக் கலர் ஷால் போட்டு வரா மாதிரி வெஸ்டர்ன் ஆர்ட்ல ஒரு மோட்டிவ். அது இவரில் கேரக்டராக வரும் டெத் வந்து. இப்போ ஒருத்தங்க செத்துட்டாங்க அப்படின்னா, கேரக்டர் சாவுறாங்க நாவலன்னா, அது செகண்ட் டே கேப்ஸ் லாக்ல, நாவலில் கேப்ஸ் லாக்ல ஒரு கேரக்டர் பேசும், ஹைன்னு பேசும் கேபிட்டல் லெட்டர்ல, அதுதான் டெத்து பேசுதுன்னு அர்த்தம். யார் நீங்க? நான் தான் டெத்து. ஓ, அப்ப நான் செத்துட்டேனா அப்படின்னு கேரக்டர் சொல்லும். ஆமா. என்னையா அவன் கொன்னான், நான் எந்த தப்பும் பண்ணலையே. ஆமா, நானும் பார்த்தேன், மனுஷங்களே அப்படிதான், என்னால மனுஷங்களே இது புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு டெத்து பேசும். வெஸ்ட் கல்ச்சர்ல எல்லாரும் பார்த்து பயந்த ஒரு கேரக்டர் இவர் நாவல்ல ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு ஆள். எனக்கு அதாவது மனுஷங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஆசைப்படுற டெத்துங்கிற ஒரு ஸ்கெலட்டன் கேரக்டர். அதுக்கு ஒரு எலி ஒரு அசிஸ்டன்ட் ஒன்று இருக்கும் குட்டியா. அவர் வாழ்க்கையை வேற ஒரு ஆங்கிள் பார்த்த ஒரு மனுஷன் Terry pratchett வந்து. டெத்து வந்து பேசும், டெத்து ஜோக் சொல்லும், நல்லா இருக்காது, ஜோக் புரியாது, இது கைப்பிடிச்சு கூட்டு போகும். இவ்வளவு டெத்துக்கு நான் எவ்வளோ சாவுக்கும் நான் கூட்டு போறேன், ஏன் மனுஷங்க வந்து ஏன் ஒருத்தவங்க ஒருத்தவங்களை அடிச்சுக்கிறீங்க, லவ் எவ்வளவு முக்கியம்னு சொல்லும், அன்பு வந்து எனக்கு தெரில, நாங்க பூமி இவ்வளவு இருந்தும் பூமியில ஏன் இன்னும் நீ ஏன் பூமி மேல எவ்வளவு அக்கறையா இருக்க கேட்பாங்கல்ல. நான் எவ்வளவோ வேர்ல்டை நான் பார்த்துருக்கேன்டா, கேலக்ஸி ஃபுல்லா எந்த வேர்ல்டுலையுமே லைஃப்னு ஒண்ணு இல்லை, ஆனா இங்க மனுஷங்களுக்குள்ள லவ்னு ஒண்ணு இருக்கு, அது வேற எங்கேயுமே இல்லை. அதுக்காக தான் நான் உங்களை ஆச்சரியமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதை என்னால ஃபீல் பண்ண முடியல, உங்களால ஃபீல் பண்ண முடியுது, பெருமையா எடுத்துக்கம்பார். இப்படி இவ்வளோ பெரிய விஷயத்தை இப்படி பேசிட்டு போயிடுவார் pratchett. அவர் வாழ்க்கையை பார், கடைசியில் அவர் தன்னையே மறந்து இறந்து போனார். ஒத்த குரூவல்ற லைஃப், யாருக்கும் இறக்கப்பட்ட பார்க்காது பாரத் வாயில். இவரோட ஒரு பூட்ஸ் தேரின்னு ஒன்று இருக்கும், எக்கனாமிக் ஈக்குவாலிட்டி படி. ஸோ இதில் வந்து அந்த இது வரும், இந்த நாவலில் கரெக்டாக வருது. கேப்டன் வைம்ஸ் வந்து ஒரு போலீஸ்காரரு, அவர் வந்து அரசியல் பேசிட்டு போனார். அப்போது உலகம் வந்து ஈக்குவலாகவே இருக்க முடியாது பேசிகிட்டு இருக்கும்போது, ஏன்னா அவர் தேரி வச்சிருக்கேன் boots theory, it is costly to be poor அப்படிம்பார். என்ன சொல்றீங்க? ஏழையா இருக்கிறது ரொம்ப காஸ்ட்லிடா, எப்படி சொல்றீங்க? சரி, எனக்கு இப்போ ஷூ தேவை, ஓகேவா? ஒரு நல்ல ஷூ $100. அந்த ஷூ போட்டால் 10 வருஷத்துக்கு என்னால் வேற ஷூ வாங்க தேவையில்லை, அவ்வளோ ஹார்ட் டியூரபிளாக இருக்கும். ஆனால் என்கிட்ட நான் ஏழை நாள் $100 இல்லை. நான் என்ன பண்ணுறேன், $20 ஒரு சுமாரான ஷூ வாங்குறேன். அந்த ஷூ 4 மாசத்துல தேஞ்சிரும். அடுத்து அதை நான் தைக்கணும், இன்னும் ஒரு 10 நாள் நான் போடுவேன், பிஞ்சிரும். $20 திருப்பி இன்னொன்று வாங்குவேன். $100 வச்சிருக்கிறவன் 10 வருஷம் ஷூ போடுவான். நான் அதே 10 வருஷத்துல $1000 நான் செலவு பண்ணியிருப்பேன். ஆனா என் காலு கிழிஞ்சி மண்ணை தொட்டுக்கிட்டே தான் போகும்னு ஒரு வாசனை இருக்கும்.
இது எனக்கு ஆமா இல்லை அப்படின்னு தோணுச்சு. வீட்டில் கேட்டுட்டு இருந்தேன், இது எப்படி இது எக்கனாமிக்ஸாக வேலை செய்யுதுன்னா, அந்த டைமில் அந்த 100 ரூபாயை சேர்த்து ஒரு ஷூ வாங்க முடியாத அளவுக்கு ஒரு ஏழை இருக்கிறானா. ஸோ இந்த விஷயம் வந்து it is too costly. அதாவது ஏழையாக வாழ்றது காஸ்ட்லிங்கிறாரு, கஷ்டம், அவ்வளோ ஈஸியான மேட்டர் இல்லை. பணக்காரனாக வாழ்றது தான் ஈஸி. இதுதான் பிராட்செட்டோட விஷன். இதுதான் நீங்கள் படிங்களேன். ரொம்ப ஒரு பியூர் சோல் அந்த ஆள், ரொம்ப பியூரான ஒரு சோல். அந்த மனசுல இருந்து தவறு எதுவுமே வராது. ஆலன் மோருக்கு, நீல் கெய்மனுக்கு, பிரிட்டிஷோட முக்காவாசி ஃபேண்டசி ஆத்தருக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு லீடாக இருந்தவர், ஒரு குருவாக இருந்தவர். அவர் இன்டர்வியூலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டாக்குமெண்ட்ரி இருக்கும், ஒரு ஆடியோ புக்லாம் செம்மையாக இருக்கும். நீங்கள் படிங்களேன். எனக்கு highly recommended Terry Pratchett any book. இவரோட 2 புக்கு மட்டும் சீரியஸாக எடுத்தாங்க லோ பட்ஜெட்டில். மார்ட்னு ஒன்று. இவருக்கு ஒரு பேத்தி ஒன்று இருக்கும். பூமியில் பொண்ணாக நார்மல் ஹியூமனாக பிறந்திருக்கும். அதுக்கு தாத்தாவை கண்டா ஆகாது. தாத்தா வந்து டெத்துன்னு சொல்கிறதுக்கு பயப்படும். தாத்தா வந்து பார்த்துட்டு போவார். இவ அவரோட ஃபேவரட் கலர் பிளாக்கு. கிறிஸ்மஸ் ஸ்கூலில் பிளாக் பெயிண்டாக இருக்கும், எல்லாரும் பயப்படுவாங்க. இவளுக்கு பவர்லாம் இருக்கும். ஆனால் தாத்தா கூட பேச மாட்டா, கோச்சிப்பா. அப்புறம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. வீட்டில் விட மாட்டாங்க தாத்தாவோட சேர்றது. ஒரு மாதிரி சரியலான ஒர்க் அவர். பாருங்க, Terry pratchett காமிக்ஸ் இருக்குது, புக்கு இருக்குது. இந்த இலிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, இது இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டைலில் தான் இருக்கும் இலிஸ்ட்ரேஷன்லாம். இதை வந்து ஜாஷ் கிர்பின்னு ஒருத்தர் வரைவார். அவர் மட்டும்தான் அஃபிஷியல் இல்லுஸ்ட்ரேட்டர் பிராட்செட்டு. நீங்கள் மட்டும் தான் வரையணும்னு. ஓகே, அந்த லைன் படிக்கிறேன், boots example. The reason that rich were so rich, Vimes reason, was because they managed to spend less money. Take Boots for example. He earned $38 a month plus allowances. A really good pair of leather boots cost $50, but an affordable pair of boots which were sort of okay for a season or two and then leaked like hell when the cardboard gave out cost about $10. Those were the kind of boots Vimes always bought and wore until the soles were so thin that he could tell where he was in the Ankh-Morpork ஊர் பேர் on a foggy night by the feel of the cobbles. But the thing was that good boots lasted for years and years. A man who could afford $50 at a pair of boots that would still be keeping his feet dry in 10 years' time, while a poor man who could only afford cheap boots would have spent $100 on boots the same time and would still have wet feet. This was the Captain Samuel Vimes Boots theory of socio-economic unfairness. My man, நாளைக்கு பார்க்கலாம். Good night, monkeys.